உலக பிரசித்தி பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஹனுமன் ஜெயந்தி பெருவிழா. ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைமாலை தயாரிக்கும் பணி தொடங்கியது. நாமக்கல் நகரில் ஒரே கல்லினால் ஆன 18 அடி உயர ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். ஆண்டுதோறும் மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் வரும் ஆஞ்சநேயர் பிறந்த நாளை ஹனுமன் ஜெயந்தி விழாவாக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த ஆண்டும் வருகிற டிசம்பர் 30ஆம் தேதியன்று ஹனுமன் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி அன்று அதிகாலை 5 மணிக்கு சுவாமிக்கு 1,00,008 வடைமாலை சார்த்தப்படுகிறது. இந்த நிலையில் நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை அணிவிக்க 1,00,008 வடைகள் தயாரிக்கும் பணி நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் மண்டபத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதற்காக ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் மடப்பள்ளியைச் சேர்ந்த ரமேஷ் தலைமையிலான 35 பேர் கொண்ட குழுவினர் நாமக்கல் வந்தடைந்தனர். இவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வடை தயாரித்துக் கொடுக்கின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டும் வடை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஹனுமன் ஜெயந்திக்காக 1,00,008 வடை தயாரிப்பதற்காக 2500 கிலோ உளுத்தம் பருப்பு பயன்படுத்தப்படுகிறது. 600 லிட்டர் நல்லெண்ணெய், 32 கிலோ மிளகு, சீரகம் 35 கிலோ, 125 கிலோ உப்பு ஆகியவை பயன்படுத்தப்படுகிறது. பொருட்களை சுத்தம் செய்து மாவரைத்து வடை செய்யும் பணி இரவு பகல் தொடர்ந்து நடைபெற்று வடை தயாரிக்கும் பணி டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை மாலை தொடங்கி 4 நாட்கள் நடைபெறும் என்றும் அதன் பின்னர் வடை மாலை கோர்க்கும் பணி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று 1,00,008 வடை மாலையுடன் ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அன்று கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அந்த வடை பிரசாதமாக வழங்கப்படும்.
பேர் RK Ramesh. இந்த குழு பேர் RK catering. நாங்கள் 35 பேர் நபர்கள் கொண்டு 10வது வருஷம் இந்த வடத்தட்டம் பணிக்காக வந்திருக்கோம். வருகிற 30ஆம் தேதி அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நேற்று இரவு பூஜையை போட்டு இன்னைக்கு காலையில வடத்தட்டம் பண்ணி ஆரம்பிச்சோம். மொத்தம் இந்த வடத்தட்டத்துக்கு 1,00,008 வடத்தட்டத்துக்கு 4 நாட்கள் ஆகும். 5வது நாள், அதாவது 21 தேதி காலையிலேருந்து மாலை வரைக்கும் இந்த வடையெல்லாம் மாலையாக போட்டு இரவு கோயிலில் ஒப்படைச்சிருவோம். 2050 கிலோ உளுந்து மாவு, 35 கிலோ மிளகு, 32 கிலோ ஜீரகம், 600 லிட்டர் நல்ல எண்ணெய், அப்புறம் வந்து உப்பு 80 கிலோ வச்சு இந்த வடை தயாரிப்பு பணி நடந்து கொண்டிருக்கிறது.
கொடைரோடு அருகே நாகைய கவுண்டன்பட்டியில் பிரசித்தி பெற்று ஐந்தூர் ஐயப்பன் கோவில் 50ஆம் ஆண்டு மண்டல பூஜையை முன்னிட்டு வெள்ளித்தேரில் பவனி வந்த ஐயப்பன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்து கொடைரோடு அருகே உள்ள நாகைய கவுண்டன்பட்டியில் மீனாட்சிபுரம், கொளிஞ்சிப்பட்டி, மெட்டூர், ஜல்லிப்பட்டி ஆகிய 5 ஊர்களுக்கு பாத்தியப்பட்ட பிரசித்தி பெற்ற ஐந்தூர் ஐயப்பன் கோவிலில் 50ஆம் ஆண்டு மண்டல பூஜை விழா நடைபெற்றது. விழாவில் அதிகாலை முதல் தலைவர் முத்துராமன், செயலாளர் ஐயப்பன், குருசாமி ஆறுமுகம் தலைமையில் ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து விரதமிருந்து வந்து 300க்கு மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் சார்பில் மூலவருக்கு பல்வேறு வகையான அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. விழாவில் முக்கிய நிகழ்வாக சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஐயப்பன் தாரத்தப்பட்டை வான வேடிக்கைகள் முழங்க வெள்ளித்தேரில் ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வழிநெடுகிலும் பொதுமக்கள் சார்பில் ஐயப்பனுக்கு ஏராளமான பொதுமக்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். மதுரை மாவட்டம் அழகர் மலை மீதுள்ள முருகப்பெருமானின் 6வது படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் மார்கழி 10ஆம் நாளினை முன்னிட்டு குவிந்த பக்தர்கள் பால் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் பக்தி பரவசத்துடன் நடைப்பயணமாக சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். மார்கழி 10ஆம் நாளினை முன்னிட்டு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சமேதமாக வண்ணப்பட்டாடை மற்றும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் அரகுரா அரகுரா என்ற கோஷங்கள் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் பழமுதிர்ச்சோலை பாத யாத்திரை சங்கம் சார்பாக மதுரை ராஜா முத்தையா மன்றத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணமாக பழமுதிர்ச்சோலைக்கு பால்குடம் மற்றும் பால்காவடி எடுத்து வந்து 100க்கு மேற்பட்ட பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கந்தசஷ்டி மண்டபத்தில் உள்ள மேடையில் முருகப்பெருமானுக்கு பல்வேறு அபிஷேகங்களும் தீபாராதனைகளும் நடைபெற்றது. திண்டிவனம் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத திந்திரணீஸ்வரர் ஆலயத்தில் தருமபுரம் ஆதீனம் வழிபாடு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் சஷ்டியப்த பூர்த்தியை முன்னிட்டு தொடர்ந்து 7 நாட்களில் 300 பாடல் பெற்ற சிவாலயங்களில் தரிசனம் செய்து வருகிறார். அதனை முன்னிட்டு திண்டிவனம் ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுரை திந்திரணீஸ்வரர் ஆலயத்தில் இன்று காலை தரிசனம் செய்தார். அவருக்கு சிவ கைலாய வாத்தியம் முழங்க கோவில் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர்கள் ஸ்ரீ திந்திரணீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ மரகதாம்பிகை அம்மனை சுவாமி தரிசனம் செய்தார். இதில் திமுக மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி திருவிழாவினை முன்னிட்டு திண்டிவனம் குழந்தைவேல் தெருவில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் VPE 1 சக்தி மாலை இருமுடி அணிவித்தல் மற்றும் அன்னதான நிகழ்ச்சி திண்டிவனத்தில் உள்ள மணக்குள விநாயகர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சக்தி மாலையை அணிந்து கொண்டனர். மேலும் நடைபெற்ற அன்னதான விழாவிலும் பங்கு பெற்று வருகின்ற 27/12/2024 வெள்ளிக்கிழமையன்று மருவத்தூர் புறப்பட்டு சென்று சக்தி மாலை செலுத்த உள்ளனர். அதன் பிறகு 29/12/2024 அன்று சக்தி மாலை செலுத்த உள்ளனர். இந்நிகழ்ச்சி விழுப்புரம் மாவட்ட ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் சுகுமார் அவர்கள் முன்னிலையிலும் மன்ற தலைவர் முரளிதர் தலைமையில் மன்ற நிர்வாகிகள் ரத்னவேல், பாலசுப்ரமணியம், ஆனந்த், முத்தமிழ், அருள், மாவட்ட இளைஞரணி கார்த்திக், சிவராமன், பொன்னம்மாள், ராணி, ஐயப்பன், பானு, ஸ்ரீமதிமாலா, பெரியநாயகி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். பிற்பகலில் நடைபெற்ற அன்னதானத்தில் 1500 பேருக்கு மேல் அன்னதானம் வழங்கப்பட்டது.